தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவித்ததை போன்றே நேற்றைய தினம் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினார். அதில் தன்னை சாட்டையால் அண்ணாமலை எட்டு முறை அடித்துக் கொண்டார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தமிழக மக்களின் வெகு சாமானிய மக்கள் வரை போகாத நிலையில் அண்ணாமலை நடத்திய சாட்டையடி போராட்டம் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் சென்று சேர்ந்திருக்கிறது. ஏன் அண்ணாமலை தன்னை சாட்டையால் அடித்துக் கொண்டார் என இதுவரை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் என்ன நடந்தது என தெரியாத பாமர மக்களுக்கு கூட விஷயம் சென்று சேர்ந்திருக்கிறது. குறிப்பாக அண்ணாமலையை ட்ரோல் செய்வதாக நினைத்து திமுகவினர் செய்த செயல்கள்தான் நேற்றைய தினம் பல பெண்கள் மனதில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஒரு படித்த I P S அதிகாரி, எந்த தவறும் செய்யாத மனிதன், ஒரு கல்லூரி மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு அவரே பொதுவெளியில் நின்று தன்னை சாட்டையால் அடித்துக் கொள்கிறார். ஆனால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி பெற்றுத்தர வேண்டிய ஆளும் கட்சியான திமுகவினர் கொஞ்சம் கூட வேதனையின்றி அண்ணாமலையை ட்ரோல் செய்வது நியாயமா என பொதுவெளியில் பலரும் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். திமுக தனது மிகப்பெரிய பலமாக அதன் ஊடக வட்டாரத்தை வைத்திருந்த நிலையில் அண்ணாமலை எடுத்த சாட்டை நிகழ்வு ஒட்டுமொத்த ஊடக தரப்பையும் புரட்டி போட்டிருக்கிறது. மேலோட்டமாக திமுகவினர் அண்ணாமலையை கிண்டல் செய்து வந்தாலும் நேற்றைய தினம் உயர்நீதிமன்றம் தமிழக அரசையும் காவல்துறையையும் நோக்கி எழுப்பிய கேள்விதான் திமுகவின் மேல்மட்ட தலைவர்களை அசைத்து பார்த்திருக்கிறது. சாமானிய மக்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் கல்லூரி மாணவிக்கு நடந்த கொடுமையை நிச்சயம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இதை இப்படியே விட்டால் நாளை வேறு ஒரு பெண்ணுக்கு நடக்கும், அதற்கு நானே வருகிறேன் என அண்ணாமலை எடுத்த முயற்சி பெரும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதற்கு சாமானிய மக்கள் வெளிப்படையாக குரல் கொடுத்ததும் நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டதுமே முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்றம் மட்டும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவு போட்டால் உண்மையில் தமிழக அரசியலில் மிக பெரிய அதிர்வலைகள் உண்டாவது நிச்சயம். குறிப்பாக அண்ணாமலை கர்நாடக மாநிலத்தில் I P S அதிகாரியாக பணியாற்றிய போது பள்ளி மாணவிக்கு இதேபோல் ஒரு கொடுமை நடந்தபோது அதை தடுக்க முடியாத காரணத்தால் பணியில் இருந்து வெளியேறினார். இப்போது தன்னுடைய சொந்த மண்ணில், அதுவும் தலைநகரில் கல்லூரி மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு தன்னையே அடித்துக் கொண்டு அண்ணாமலை கொடுத்த சாட்டையடி பெண் பிள்ளைகள் வைத்திருக்கும் அனைவரையும் தட்டி எழுப்பியிருக்கிறது என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. அண்ணாமலை எடுத்த இந்த சக்கரவியூகம் சரியா அல்லது மாற்று வழியை கையாண்டிருக்கலாமா என்பது குறித்து உங்களுடைய கருத்தை கீழே சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. என்னை பொறுத்தவரை முருகபெருமான்கிட்ட எங்களுடைய வேண்டுதலை இந்த ஆறு சாட்டையடியாக சமர்ப்பிக்கின்றோம். விரதம் இருக்க போகின்றோம், அரசியல் பணியை செய்ய போகின்றோம், ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம். கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தோலுரித்து காட்டப் போகின்றோம். ஆட்சியில் மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தை எவ்வளோ பின்னாடி கொண்டு போயிருக்கிறாங்க. இதெல்லாம் கூட தொடர்ந்து பேசுவோம். ஆனால் இன்றைக்கி ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரியும், நான் காவல்துறையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அவர் மீது தொடுக்கப்பட்ட தொடுக்கப்பட்ட அந்த ரேப் அண்ட் மர்டர், அதில் இறந்து போனாங்க. அன்றைக்கி நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு அந்த சகோதரனுடைய தாயார் எங்கிட்ட கேட்டாங்க, அண்ணே நீங்கள் வந்து குற்றவாளியை பிடிச்சி கொடுத்துட்டீங்க, திரும்ப என் பொண்ணை கொடுங்க அப்படின்னு. அது ஏற்படுத்திய ஒரு தாக்கம் என்னை இங்கே வந்து என்னோடு இருக்கக்கூடிய அந்த சகோதரர்களோடு சகோதரிகளோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்ய வைக்க ஆரம்பித்தது. இன்றைக்கி அதே போல் ஒரு நடக்குது, அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதாரண அரசியல்வாதிகளைப் போல் ஏதோ பேசிட்டு நாமளும் கடந்து போயிடுறோம். அடுத்த நிகழ்வு வரும்பொழுது மறுபடியும் அதை பற்றி பேசுகிறோம். அது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருந்தது. அதனால் நல்லா யோசித்து தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். காலணியை நேற்றே கழட்டி வச்சுட்டேன். திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலணியை நான் அணியப்போவதில்லை. இது ஒரு வேள்வியாக, தவமாக, தமிழக மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம், அதை செய்கின்றோம். எங்களுடைய கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், கடுமையாக உழையுங்க, வேலை பாருங்க, ஃபீல்டில் இருங்க, மக்களோடு இருங்க, ஒரு மாற்றத்தை கொடுப்போம். அதே நேரத்தில் ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்த காரணத்திற்காக, இறைவனடி சேர்ந்த காரணத்திற்காக இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போராட்டங்கள் எல்லாமே ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. புதிய தேதி அன்றைக்கு மத்தியானத்துக்குள் அறிவிப்போம். காரணம், இந்திய அரசு ஏழு நாட்கள் அஃபீஷியலாக மௌர்னிங் சொல்லியிருக்கிறாங்க, துக்கம் அனுசரிப்பதற்காக ஏழு நாட்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்த்து கொண்டு எங்களுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம்ஜி அவர்கள் புதிய தேதி அறிவிப்பார்.
நான் நேற்று வந்து கமிஷனர் பேசும்போது
நான் உடலை வருத்தி கொண்டு இந்த போராட்டம் நடந்ததுக்கு காரணம் என்னன்னா, அதாவது போராட்டத்துடைய வடிவம் நிறைய இருக்கு.
அண்ணா, அது உடலை அண்ணா நம்முடைய நம்முடைய மண்ணில் அண்ணே உடலை வருத்தி ஒரு விஷயத்தை நீங்கள் முறையிடும்போது அதற்கான ஒரு பலமும் சங்கல்பமும் இருக்கும் என்பது என்னுடையது. நீங்கள் கேள்வி கேட்குற அண்ணன், நீங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கீங்க, நீங்களும் உடலை வருத்தி தான் மாலை போடுறீங்க. எதிர்பார்ப்பு இதில் ஆண்டவன்ட்டு போய் நம்ம எதுவும் கேட்க போகிறதில்ல, நமக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்பதில்லை. உடலை வருத்துவது என்பது நம்முடைய பாரம்பரியத்தில், தமிழ் மரபில், இந்த மண்ணில் அது ஒரு சாதாரண நிகழ்வு தான். விரதம் இருப்பதிலிருந்து எல்லாமே. முருகபெருமானுக்கு ஆறு சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாட்டையடி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்து தான் அந்த சாட்டையடி எனக்கு அடிச்சுக்கிட்டேங்க நான். ஆனால் வருகின்ற காலத்தில் இது ஏதோ மறுபடியும் திமுக மேலே வெறுப்போ அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனி மனித வெறுப்போ கிடையாது. இந்த ஆட்சி போகணுங்கண்ணா. ரொம்ப தவறு பண்ணுறாங்க, தவறு பண்ணுறாங்க. அறவழியில் போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பில்லை, பேச முடியல, எந்த விஷயத்தையும் செய்ய முடியல. எதெடுத்தாலும் கூட அவச்சொற்கள், பழிச்சொற்கள், போட்டிக்கு போட்டியாக தரைகுறைவாக நடத்துதல், இதுதான் இன்றைக்கி மூணு வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை. இது தமிழ் மண்ணினுடைய மரபு, அதைத்தான் நாங்கள் கைப்பிடி கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றோம்.
நான் நேற்று கமிஷனர் பேசும்போது வந்து அஹ், ரொம்ப கேஷுவலாக சொல்றாரு.
சார், எஃப்ஐஆர் வெளியானது டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்லியிருக்காரு கமிஷனர்.
அதாவது போயிடுச்சு, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு
டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்லியிருக்காரு கமிஷனர், சென்னை கமிஷனர்.
அவர் சென்னை பிரஸ் மீட் பாத்தீங்களா?
நேற்று.
அண்ணா, கமிஷனர் பேசினதில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன். நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ, தனிப்பட்ட முறையில் அந்த காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ நான் குறை சொல்ல விரும்பலை.
அந்த சம்பந்தப்பட்ட பெண் விக்டிம் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துனாங்க. அதை மட்டும் நான் திரும்ப காவல்துறையை கேட்குறேன், இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? அவ்வளோ ஒரு இன்னலை சந்தித்த ஒரு பெண், அந்த கொடூரமான அந்த எஃப்ஐஆரை படித்து பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராமல் யாரும் இங்கே இருக்க முடியாது. அவங்க காவல்துறையின் மீது திருப்தியாக இருக்கிறாங்களா? காவல்துறையின் மீது எப்படி திருப்தியாக இருந்திருப்பாங்கன்னா, இந்த கயவன் முதல் முறை செய்த பொழுதே உள்ளே அனுப்பிச்சிருந்தா திருப்தியாக இருந்திருப்பாங்க. ஏன்னா இரண்டாவது முறை இந்த குற்றம் நடந்திருக்காது. அண்ணா யூனிவர்சிட்டியில் எல்லா சிசிடிவி கேமராவும் ஃபங்க்ஷனிங்லேருந்து அவன் உள்ளே வராமல் இருந்தால் திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதரி, ஒரு பெண், அவர் அவருடைய நண்பரோடு தனிப்பட்ட முறையில் அவருக்கான முழு சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திரத்தை யாரும் கெடுக்காமல் இருந்தால் திருப்தி அடைஞ்சிருப்பாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.